தினசரி அப்பம். என் விசாரங்கள் உள்ளத்தில் உங்களுடைய ஆறுதல்கள் பிரியமானவர்களே ஏதோ ஒரு காரியம் உங்கள் உள்ளத்தை கலங்க வைத்துள்ளதா உங்கள் ஆத்துமாவிலே சந்தோஷமும் சமாதானம் இல்லாமல் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் இருக்கிறீர்களா கலங்காதீர்கள் உங்கள் உள்ளத்தில் விசாரங்கள் கவலைகள் பெருகும் போது ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவை தேற்றும் சோழ்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே ஆண்டவர் உங்களுடைய நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை தரப்போகிறார் சூழ்நிலைகளை கண்டு கலங்காதீர்கள் தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் ஆண்டவர் உங்களை தேற்றுவார் நீங்கள் தேற்றப்படுவீர்கள் இருள் சூழ்ந்து கொண்டாலும் கலங்காதிருங்கள் அவருடைய கோளும் தடியும் உங்களை தேற்றும் விசுவாசியுங்கள் அற்புதங்களை காண்பீர்கள் ஆமே